தனுசு ராசி அன்பர்களே, அற்புதமான கிரகமைப்புகள், யோக பாவங்கள், வசீகரம், பக்தி, வாழ்வின் லட்சியம் சிலவற்றை அடைவது உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதில் ஏதேனும் ஒன்று இப்போது கிடைக்கப் போகிறது. வழக்கு, கடன் விவகாரங்கள், உங்களை யாரென்று ஏளனமாக பார்த்தார்கள் அல்லவா, அவர்கள் எல்லாம் இப்போது ஓரம் கட்டப்படுவார்கள். முக்கிய புள்ளிகளுடைய ஆதரவும் விஐபியுடைய தொடர்பும் விருந்து உபச்சாரங்களும் உங்களை வெற்றி விழாவாக ஆக்கப் போகின்றன. மற்றும் வேலை, தொழில், கூட்டு முயற்சி, எந்த வகையான நிகழ்வுகளும் உங்களுக்கு பயனுடையதாக அமையும். பாராட்டுக்களும் பதவிகளும் வர இருக்கிறது. ஊதியத்தில் உயர்வும், தங்களுக்கு நினைத்தபடி இடமாற்றமும், சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பும், பொது வாழ்க்கை ஈடுபட்டிருப்பவர்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்களும் கைகூடும். அதுபோக உங்கள் ஜீவனத்திலேயே ஜுவல்லரி, பார்மசி, கன்சல்டிங், கமிஷன் தொழில், பயிர் தொழில், வாசனை பொருள், பழுது நீக்கும் தொழில், இந்த வகை ஜீவனத்தில் இருப்பவர்கள் இம்மாதம் சிறப்பு பெறுவார்கள். அத்துடன் குறிப்பாக இம்மாதத்தில் 2, 3, 9, 10, 18, 19, 20, 21, 22, 30, 31 இந்த தேதிகளில் மேலே சொன்ன சுப பலன்கள் யாவும் சிறப்பாக உங்களை வந்தடையும். உங்களுடைய அதிர்ஷ்டங்களும் காரிய முயற்சிகளும் சரியாக கைகூடும். குறிப்பிடப்படாத தேதிகளில் கவனம், பாதுகாப்போடு உங்களுடைய முயற்சிகள் எதையும் மெதுவாக எடுத்து செய்வது நல்லதே. பிறருடைய ஒத்துழைப்பும் தேவையே. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகா கணபதியையும் MW எழுத்துக்கள் நன்மையும், கிழக்கு திசை சிறப்பும், பரிகாரம் மோதகம். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆண்டாளை வணங்குவதும், PF இந்த எழுத்துக்கள் பயனுடையதாகவும், தென்கிழக்கு திசை சிறப்பும், துளசி கற்கண்டு பரிகாரமாகும். உத்திராட முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சிவன் விஷ்ணுவை இணைந்து வணங்குவதும், அதாவது சிவா விஷ்ணுவை வணங்குவதும், AQ இந்த எழுத்துக்கள் பயன் தரும். தென்மேற்கு திசை சிறப்புகளே. பரிகாரம் அலங்காரம்.
தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே தன்னுடைய சூழ்நிலையின் காரணமாக சில கஷ்டங்களையும் அவமானங்களையும் சந்திக்கக்கூடிய காலம். மனதில் பொறுமை இருந்தாலும் நெஞ்சுக்கு நீதி, நேர்மைக்கு சந்நிதி என்று சொன்னது போல் எப்பொழுதுமே நேர்மை என்பது உள்ளம் உடல் வளையலாம், ஆனால் மனம் வளையக்கூடாது. இதுவே உண்மையின் தத்துவம் என்று ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலேயே சில சங்கடங்களை சந்திக்கும் போது என்று அன்று துரோபதை கிருஷ்ணா கண்ணா என்று கூப்பிட்ட பின் தான் அவள் மானம் காப்பாற்றப்பட்டது. ராமன் கால் மிதிப்பட்டதால் அகலியினுடைய சாபம் நீங்கியது. இதேபோல் ஒரு வாழ்க்கையினுடைய உதயமும் மற்றொரு வாழ்க்கையினுடைய அஸ்தமனமும் உங்கள் ராசிக்கு இந்த மாதமே தெரியும். ஏன்னு சொல்கிறேன் என்றால், எப்பொழுதுமே பகைவன் ஒருவனை கூட நிந்திக்கக்கூடிய தன்மை நமக்கு இல்லாமல் இருந்தால்தான் அது நம்மை காப்பாற்றும். மன்னிக்க தெரிந்த மனமே மாணிக்க கோயில் என்று ஆலங்குடி சோமு சொன்னது போல் உங்களுக்கு ஒன்றை சொல்லுகின்றேன். என்று மன்னிக்கும் மனப்பான்மை என்று நம்மிடம் வருகின்றதோ அன்று தெய்வம் நம்மை விட்டு போகாது. அந்த தெய்வமே தர்ம தேவதையாக மாறி எதிரியை நிலை குலைய வைத்துப்படும். இதுதான் அனுபவம் கண்ட உண்மை. இதற்கு நீங்கள் செய்கின்ற காரியம், ஒரு செப்பு பாத்திரத்திலே தண்ணீர் ஊற்றி கையளவு தண்ணீரை எடுத்து ஒன்று உங்கள் முகத்தை பார்க்க வேண்டும், மேலே சூரியனை நோக்கி காட்ட வேண்டும். இதுக்கு அர்க்கியம் என்று பெயர். அந்த அர்க்கியம் விடும் பொழுது ஒரு கை தண்ணீரை எடுத்து முகத்தை காட்டி பார்த்துவிட்டு அதை மேலே சூரியனுக்கு நோக்கி காட்டுங்கள். திருப்பி அந்த செப்பு செம்பிலே விடுங்கள். இப்படி 11 முறை செய்யுங்கள். உங்களுடைய பூர்வ புண்ணியம், உங்கள் தாத்தன் பாட்டன் பூட்டன் யார் செய்த கர்மாவாக இருந்தாலும் சரி, இந்த 7 17 14 லோகங்களில் செய்யப்பட்ட கர்மாவாக இருந்தாலும் சரி, 15வது ஒரு லோகம் இருக்கின்றது, அது நாகலோகம் என்கின்ற கர்மாவில் இருந்தாலும் சரி, நிச்சயமாக பிறப்பின் தத்துவத்தை உங்களுடைய கஷ்டத்தை நீக்கிவிடும். இந்த தண்ணீரை எங்கே ஊற்றுவது? முகம் பார்த்துவிட்டு அதை எங்கே ஊற்ற வேண்டும்? ஒன்று செம்பருத்தி செடியிலே ஊற்றுங்கள். அப்படி உள்ளே என்றால் நல்ல பால் வடியும் மரங்களுடைய ஏதாவது ஒரு மரத்தின் கீழே ஊற்றி விடுங்கள். இந்த ஒரு மாதத்தில் நிச்சயமாக நீங்கள் ஒரு நல்ல செய்தியை என்னிடம் சொல்லி இந்த பரிகாரம் உங்களுக்கு நல்ல பலனை செய்யும் என்று சொல்லுகின்றேன்.